Welcome to myself trading. Today வீடியோல நம்ம பார்க்க போற டாபிக் nifty யில டெக்னிக்கல் அண்ட் ஃபண்டமெண்டலா எப்படி அனலைஸ் பண்றது, அனலைஸ் பண்ணதை வச்சு நம்ம எப்படி ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட்டபிளா கன்வெர்ட் பண்றது அப்படின்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இன்னைக்கு நம்ம பண்ண ட்ரேட் தான். இன்னைக்கு பண்ண ட்ரேட்ல நம்ம எப்படி என்ட்ரிஸ் எடுத்தோம் அப்படிங்கிறது இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் மார்க்கெட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட் nifty யோட மூவ்மெண்ட்ஸ் அப்படின்னு நீங்க பாக்குறப்ப பர் டே அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா பர் டேக்கு hundred to one fifty points வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆகுது அப்படின்னா இந்த மூவ்மெண்ட்ஸை வச்சு மார்னிங் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் அதோட ஓப்பன் அண்ட் ஹையை வச்சு நம்மளால என்ட்ரிஸ் வந்து பாத்தீங்கன்னா எடுக்க முடியும். இதை எப்படி என்ட்ரிஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறது நம்மளோட கிளாஸஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம டீச் பண்றோம். நம்ம ரொம்ப நாளா கிளாஸஸை ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தோம். அகைன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸஸ் வந்து பாத்தீங்கன்னா கண்டக்ட் பண்ண போறோம். அதோட டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம பண்ண ட்ரேட் எப்படி அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த ஓப்பன் ஹை வந்து பாத்தீங்கன்னா இருக்கு இல்லையா, இதை வச்சு நம்ம எப்படி என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா, ஸோ இந்த வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மார்னிங் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ட்ரி எடுத்தது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓப்பனும் ஹையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எப்பயுமே மார்க் பண்றதுதான், மார்க் பண்ணியாச்சு. இந்த கேண்டில் க்ளோஸ் ஆன உடனே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ட்ரி வந்து எடுத்தாச்சு. எப்பயுமே இதை பிரேக் அவுட் ஆனதுக்கு அப்புறம் தானே என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நமக்கு ட்ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா கிளியராகவே தெரிஞ்சிருச்சு. அதனால இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ட்ரி எடுத்துட்டு நம்மளோட டார்கெட் எப்பயுமே one point six one eight இந்த ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு டார்கெட்டா செட்டில் இருக்கும். ஸோ மார்க்கெட்ல நம்ம டெக்னிக்கலா அனலைஸ் பண்ணப்ப இந்த ஜோன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங் ரிஜெக்ஷன் ஜோனாவும் இருந்தது. அதனால இந்த இடத்துல செல்லிங் கேண்டில் வந்தோம்னா நம்ம என்ட்ரி வந்து எடுத்தாச்சு. ஸோ இந்த இடம் இந்த இந்த வீடியோ நம்ம ரெக்கார்ட் பண்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபர்ஸ்ட் இந்த ரெட் கேண்டில் ஃபார்மேஷன் ஆன உடனே நம்மளோட ஆர்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பிளேஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணதுக்கு அப்புறம் hundred and forty two rupees வந்து பாத்தீங்கன்னா நமக்கு லாசஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரேட் வந்து கரண்ட் டைம்ல ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ட்ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்னிங் நமக்கு ஒரு டூ கே வந்து பாத்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்தது. இந்த டூ கே வந்தவொடனே நம்ம ட்ரேட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம க்ளோஸ் பண்ணியாச்சு. எப்பயுமே மார்க்கெட்ல இந்த டார்கெட் நீங்க இதுதான் செட் பண்றீங்க அப்படின்னா அந்த ரேஞ்சுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ப்ராஃபிட் புக் பண்றது ஒரு குட் வேவா வந்து இருக்கும். நம்ம எப்பயுமே அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ nifty ல நாளைக்கான மார்க்கெட்டுக்கு நீங்க அனலைஸ் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டெக்னிக்கலா டைம் ஃப்ரேம்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி மினிட் டைம் ஃப்ரேம் வந்து பாத்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்ல வந்திருக்க ஹை அதுக்கப்புறம் ப்ரீவியஸா இருக்க ஹையை வச்சு நம்ம ஒரு ட்ரெண்ட் லைன் டிரா பண்ணோம் அப்படின்னா டெக்னிக்கலா இந்த ஹை வச்சு நம்ம ட்ரெண்ட் லைன் டிரா பண்ணிடலாம். அதே மாதிரி கீழே இருக்க ஒரு லோ அதுக்கடுத்து இருக்க லோவை வச்சு நம்ம டிரா பண்ணோம் அப்படின்னா கீழே ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால டிரா பண்ண முடியும். மார்க்கெட் இப்ப இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்க வரைக்கும் மார்க்கெட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கன்சால்டேஷன்ல மூவ்மெண்ட் ஆயிட்டு இருக்கும். இதை பிரேக் அவுட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம என்ட்ரி கிடைச்சது அப்படின்னா என்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா அதோட மூவ்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால கேட்ச் பண்ண முடியும். இதுக்கான டார்கெட் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட் இந்த பேட்டர்னுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறப்ப கீழே டவுன் சைட்ல பிரேக் அவுட் ஆனது அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே வரப்ப டார்கெட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுவா இருக்கும். ப்ரீவியஸா கேண்டில் இருக்கும், அந்த கேண்டிலை வச்சு நம்ம ஸ்டாப் லாஸ் வந்து பாத்தீங்கன்னா டிசைட் பண்ணிக்கணும். இதுவே அப்சைட் பிரேக் அவுட் அப்படின்னா நீங்க இதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்சைடுக்கு பிரேக் அவுட் ஆனதுக்கு அப்புறம் இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேல பிரேக் அவுட் கொடுக்குது அப்படிங்கிறப்ப கேண்டில் வச்சு நம்ம ஸ்டாப் லாஸ் வந்து செட் பண்ணிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி டார்கெட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செட் பண்ணணும். ஸோ இது வந்து டெக்னிக்கலா நம்ம அனலைஸ் பண்றது. இதே வந்து நம்ம ஃபண்டமெண்டலா எப்படி அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னா, இதே நீங்க ஃபண்டமெண்டலா அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூகுள்ல என்எஸ்சி அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணுங்க. மேல இந்த இடத்துல சர்ச்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா nifty அப்படின்ட்டு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணதுக்கு அப்புறம் சர்ச் வந்து பாத்தீங்கன்னா கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் நமக்கு இந்த இடத்துல ஸ்ட்ரைக் பிரைஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வரும். ஸோ இதுல இன்னைக்கு கான்ட்ராக்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. அதனால நம்ம நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரி அந்த கான்ட்ராக்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்ப நாளைக்கான மார்க்கெட் மூவ்மெண்ட் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப twenty one thousand five hundred call and put இந்த ரேஞ்சை வச்சு நம்ம சப்போர்ட் அண்ட் ரிஜெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால டிரா பண்ண முடியும். இப்போ இந்த twenty one thousand five hundred காலோட ஸ்ட்ரைக் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப டூ ஹண்ட்ரட் அண்ட் எயிட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு. இப்ப இந்த இடத்துல twenty one thousand five hundred அப்படின்னுட்டு சென்டர் பாயிண்டா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா டூ ஃபைவ் எயிட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இருக்கு. ஓகேவா? இதோட ஹை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருநூத்தி இருபத்தி நாலு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஹையா வந்து இருக்கு. இதே மாதிரி நம்ம புட் சைடு அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா புட் சைடுக்கு ஹை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா முன்னூத்தி அஞ்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு புட் சைடு வந்து பாத்தீங்கன்னா ஹையா இருக்கு. இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நூத்தி அறுபத்தி ஏழு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ப்ரீவியஸ் க்ளோஸா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ இதை வச்சு நம்மளால நெக்ஸ்ட் டே மார்க்கெட்டோட லெவல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால எடுக்க முடியும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரேடிங் வியூக்குள்ள வந்துடலாம். ஸோ இப்போ இதோட லெவல்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஸோ இந்த லெவல்ஸ் அனலைஸ் பண்றதுக்கு நம்ம ஹரிஜாண்டல் லைன் வந்து பாத்தீங்க அப்படின்னா டிரா பண்ணலாம். இந்த ஹரிஜாண்டல் லைன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரீன் கலர்ல வந்து பாத்தீங்கன்னா டிரா பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹரிஜாண்டல் லைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப டிரா பண்ணிருக்கோம். இதோட லெவல்ஸ் நீங்க எப்படி எடுக்கலாம் அப்படின்னா இதோட லெவல்ஸ் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப மார்க்கெட்ல twenty one thousand five hundred அப்படின்ட்டு இருக்கா. இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கூட வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் அப்படின்னு நீங்க பாக்குறப்ப இந்த இடத்துல two hundred and fifty eight இருக்கா, plus two hundred and fifty eight அப்படின்ட்டு ஆட் பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நாளைக்கு மார்க்கெட்டோட twenty one thousand seven hundred and fifty eight வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நாளைக்கு ரிஜெக்ஷன் ஜோனா ஆக்ட் ஆகும். சேம் இதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க கால்குலேட்டர்ல வந்து யூஸ் பண்ணுங்க. Twenty one thousand five hundred plus two hundred and twenty four அப்படின்ட்டு ஆட் பண்ணுங்க. Seven hundred and fifty eight இருக்கு இல்லையா, next twenty one thousand two hundred and four வந்து பாத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ரிஜெக்ஷனா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கும். சேம் இதே மாதிரி புட் சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மைனஸ் பண்ணுங்க. Twenty one thousand five hundred minus hundred and sixty seven minus பண்ணீங்க அப்படின்னா நமக்கு twenty one thousand three hundred and thirty three வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சப்போர்ட் லெவலாக இருக்கும். Again twenty one thousand five hundred minus hundred and sixty seven அப்படின்னு நீங்க கால்குலேட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அகைன் வந்து twenty one thousand five hundred minus three zero five அப்படின்ட்டு நீங்க மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இதோட லெவல் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப twenty one thousand hundred and ninety five அப்படிங்கிறது இந்த ரேஞ்ச் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சப்போர்ட். டெக்னிக்கல் அண்ட் ஃபண்டமெண்டல் வச்சு எப்படி லெவல்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எடுக்கிறது அப்படின்ட்டு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை வச்சு இந்த லெவல்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மார்க் பண்ணிடலாம். ஸோ மார்க்கெட்ல நாளைக்கான லெவல்ஸ் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப twenty one thousand seven hundred and fifty eight வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு லெவலா இருக்கு. நெக்ஸ்ட் லெவல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty one thousand seven hundred and twenty four வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ரிஜெக்ஷனாகவும் நமக்கு ஆக்ட் ஆகும். இதுக்கு அடுத்த லெவல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty one thousand three hundred and thirty three. இதுக்கு அடுத்த லெவல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty one thousand hundred and ninety five. So நாளைக்கான மார்க்கெட் மூவ்மெண்ட் இந்த ரேஞ்சுக்குள்ளதான் இருக்கும் அப்படின்ட்டு நம்மளால ஈஸியா வந்து பாத்தீங்க அப்படின்னா கெஸ் பண்ணிட முடியும். இதுல நம்ம டெக்னிக்கலா வந்து அனலைஸ் பண்ணியிருக்க ஜோன் பாருங்க. பேட்டர்ன் வைஸ் நம்ம பாக்குறப்ப அதோட டார்கெட் ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரேஞ்ச் கிட்ட தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கு. சேம் அதே மாதிரி டவுன் சைட்ல பாத்தீங்க அப்படின்னாலுமே அதே ரேஞ்சு கிட்ட தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு. ஸோ இதை வச்சு நீங்க என்ன கெஸ் பண்ணலாம் அப்படின்னா நாளைக்கான மார்க்கெட் மூவ்மெண்ட் அப்படின்னு நீங்க பாக்குறப்ப இந்த ரேஞ்சுக்குள்ளதான் மார்க்கெட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஈஸியாவே கெஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த ரேஞ்ச், அதாவது இந்த ஹைக்கு மேல மார்க்கெட் பிரேக் அவுட் ஆனது அப்படின்னாலும் ஒரு பெரிய மூவ் எதிர்பார்க்கலாம். இதுக்கு கீழே மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆனது அப்படின்னாலும் ஒரு பெரிய மூவ்மெண்ட் எதிர்பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கப்ப நம்ம எப்படி என்ட்ரிஸ் எடுத்து நம்ம ப்ராஃபிட்டபிளா ட்ரேட் பண்றது அப்படின்ட்டு நம்மளோட கிளாஸஸ்ல எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த கிளாஸஸ்ல நம்ம என்னென்ன டீச் பண்ண போறோம் அப்படிங்கிற டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கு. இது எல்லாமே பேசிக்கான டீடைல்ஸா. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி டீச் பண்றோம். நம்மளோட கோர்ஸ் ஃபீஸ் அப்படின்னு நீங்க பாக்குறப்ப ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நம்ம கோர்ஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சார்ஜ் பண்றோம். ஸோ இது வந்து எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். நீங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணி உங்களோட கிளாஸுக்கான டீடைல்ஸ் எப்போ அப்படின்ட்டு நீங்க கேட்டு கோர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா புக்கிங் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட யூடியூப் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Have a great day guys.